Hi friends, welcome to pretty family. நம்ம பிரிட்டி ஃபேமிலியில் இன்றைக்கி ஒரு சூப்பரான டாப்பிக்கோடு தான் வந்திருக்கேன். அதுவும் இல்லாமல் என்னுடைய இன்றைக்கி பிரியாணி ரெசிபியை ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னுடைய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாச்சும் ஒரு விஷயம் இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பெண்கள் மாதம் ஒரு முப்பதாயிரம் சம்பாதிக்கிறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டே ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டே ஒரு முப்பதாயிரம் சம்பாதிச்சோம் அப்படின்னாவே போதும், நம்மளுடைய தேவைகளை நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம். குழந்தைங்களுடைய என்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாமே நம்ம பூர்த்தி செய்யலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வீடியோவில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டே ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் சம்பாதிச்சோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அஞ்சு விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ எண்டிங் வரைக்கும் பாருங்கள். பொதுவாக பெண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காலையில் வேலை செஞ்சுக்கிட்டு எல்லாமே அவசர அவசரமாக வேலை செஞ்சுக்கிட்டு போய் ச வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க. வெளியே போய் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி வீட்டில் வேலை செஞ்சுட்டு டயர்டாயிட்டு வீட்டில் சில ஒர்க் பார்க்குறவங்களும் இருப்பாங்க. வீட்டிலே வந்து ஒரு முப்பதாயிரம் சம்பாதிக்கிற அளவுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு வேலைகள் பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லரிங் வந்து ஃபஸ்ட்டு ப்ரெஃபரன்ஸ் கொடுக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லரிங்கில் வந்து கண்டிப்பாக நம்மளால் லேர்ன் பண்ண முடியும். ஏன்னா அதுவும் நான் கான்ஃபிடெண்ட்டாக சொல்லுவேன். டெய்லரிங்குன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். அதே மாதிரி டிப் நம்பர் டூ, அதே மாதிரி நம்ம வந்து வேறு என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி ஊறுகாயெல்லாம் செஞ்சு நம்ம சேல் பண்ணலாம். வீட்டில் நமக்கு நல்ல டேலண்ட் இருக்குது அப்படின்னா, நமக்கு சமைக்கிறதுல நல்ல டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு நம்ம வந்து சேல் பண்ணலாம். அது ஒரு டா இது. செகண்ட் தேர்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஹோட்டல் வச்சுருக்காங்க, இப்போ ஹஸ்பண்ட் வந்து ஹோட்டல் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன ஹோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீ கடை அப்படி ஏதாச்சும் வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக டீ கடை வச்சுருக்கிறவங்க வீட்டில் வந்து இந்த இது வந்து நெய் வந்து கண்டிப்பாக செய்வோம். ஏன்னா வந்து எங்கள் ஹஸ்பண்டும் டீ ஷாப் வச்சுருக்காங்க, பேக்கரி ஸ்வீட்ஸ் அண்ட் இதாக இருக்குது. ஸோ அதனால் மந்த்லி வந்து நீங்கள் எப்படியும் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம நெய் எடுப்போம். ஸோ வீட்லேயே வந்து செய்கிற நெய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவே நம்ம வெளியே வாங்கினோம் அப்படின்னா அது தரமாகவே இருக்காது. ஸோ வீட்டில் செய்கிற நெய் அப்படின்னாவே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, வாங்குவாங்க. அந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் வந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோ வர மாதிரி நெய் செய்வோம். ஸோ அதை வந்து நம்ம சேல் பண்ணி நம்ம காசு பார்க்கலாம். அதே மாதிரி நம்பர் ஃபோர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏபிசி மால்ட் வந்து இப்போ நிறைய இடத்துல செஞ்சு விற்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏபிசி மால்ட் வந்து நல்லா வெயிலில் உலர வச்சுட்டு ஆப்பிள், கேரட், பீட்ரூட் இது மூணுமே வந்து நல்லா நிழலில் காய வச்சு நல்லா மொறு மொறுன்னு ஆன பிறகு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறோம். அதிலே வந்து நம்மளுக்கு என்னென்ன நட்ஸ் தேவையோ அந்த நட்ஸும் வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை போட்டு நல்லா கொதிக்க விட்டு அதை நல்லா ஆற வச்சோம் அப்படின்னாவே அது ஒரு பவுட்ரு பதத்துக்கு வந்துடுது. அதை எடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ஃபைன் பவுட்ரு மாதிரி வந்துடுது. அந்த பவுட்ரை வந்து நம்ம சேல் பண்ணலாம், நம்ம பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். அது வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு ஏபிசி மால்ட்டு. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் ஏபிசி மால்ட்டு வந்து செய்ய முடியல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கேரட், பீட்ரூட், ஆப்பிள் இது மூணுமே வந்து மிக்சி ஜாரில் நல்லா போட்டு அரைச்சிட்டு அதில் வந்து நாட்டு சக்கரை கலந்துட்டேன். என்ன நட்ஸ் வேணுமோ அதையும் நீங்கள் கலந்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம ஜூஸ் போட்டு கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய ஷார்ட் வீடியோவில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். எங்களுடைய பேக்கரி ட்வீ ஸ்வீட் ஸ்டாலுக்கும் பேக்கரிக்கும் எங்களுக்கு ஆள் தேவைப்படுது. என்ன மாதிரி வேலைகள் பார்த்தீங்க அப்படின்னா, டீ மாஸ்டர் ஒன்று தேவை. அதுவும் இல்லாமல் உள்ளே வந்து பேக்கிங்க்கு மாஸ்டர் யாருன்னா லேடிஸ் இருந்தாலுமே ஓகே தான், ஜென்ட்ஸ் இருந்தாலுமே ஓகே தான். இங்கே வந்து நியர்பை வெள்ளூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வந்து நீங்கள் பேசுனீங்கன்னாவே போதும், உங்களுடைய டைமிங் வந்து சொல்லுவாங்க. அப்புறம் என்னென்ன சேல்ரி அப்படின்னும் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நியர்பை வெள்ளூரில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே பார்க்கலாம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளூரில் ஜமால் ஹோட்டல் தெரியாத ஆளே கிடையாது. நீங்கள் வந்து பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு ஜமால் ஹோட்டலில் கொண்டு போய் விடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆட்டோக்காரங்களே கூட்டிகிட்டு போய் விட்டுடுவாங்க. அவ்வளோ ஃபேமஸான கடை. ஸோ இப்போத்துக்கு நமக்கு ஆள் தேவைப்படுது. அதனால் வந்து நான் யூடியூப்பில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இது வந்து பார்க்குறீங்க அப்படின்னா யார் யார் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு தெரிஞ்ச அங்கே ஆளுங்களுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா யாருக்குன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்மளுடைய டாப்பிக்கு வரலாம். அதே மாதிரி நம்மளுடைய ட்ரிபிள் எஸ் டிசைனரில் வந்து டெய்லரிங் கிளாஸ், ஆரி கிளாஸ் ரெண்டுமே எடுத்துகிட்ருக்கோம். யாருக்குன்னா நியர்பை வெள்ளூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து செகண்ட் பேட்ச் வந்து பசங்க சேர்ந்துட்ருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செகண்ட் பேட்ச்க்கு ஆரம்பித்தாச்சு. இப்போ யாருன்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நியர்பை வெள்ளூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் ஆன்லைன்லேயும் போயிட்டுருக்கு, ஆஃப்லைன்லேயும் போயிட்டுருக்கு, ரெண்டுமே போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி லேடிஸ்க்கு கைத்தொழில் ஒன்று இருந்துச்சுன்னாவே போதும், அது வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம டாபிக் உள்ளே போகலாம். இப்போ வந்து லேடிஸ்க்கு ஒரு முப்பதாயிரம் சம்பாதிக்கிற வழிகள் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்ம வந்து முன்னேறணும் அப்படின்னாவே, லேடிஸ் முன்னேறணும் அப்படின்னா வெளியே போய் தான் சம்பாதிக்கணுன்ற ஒரு அவசியமே கிடையாது. வீட்டில் இருந்தே நம்ம நிறைய வேலைகள் செஞ்சு நம்ம சம்பாதிக்கலாம்.
இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சம்பாதிச்சா மட்டும்தான் லைஃப்பில் வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வர முடியும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா ஹஸ்பண்ட்க்கு நம்ம வந்து எங்கேயோ போயிடலாம். ஸோ அதே மாதிரி தான் நான் திரும்ப திரும்ப இதை தான் சொல்கிறேன், பெண்கள் வந்து சும்மா இருக்கவே வேண்டாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் ஒரு சம்பாதனை இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஐடென்டிஃபை கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம நம்மளுக்கு ஒரு ஐடென்டிட்டி வேணும் அப்படின்னா நம்ம ஏதாச்சும் ஒரு சம்பாதிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஐடென்டிட்டி உருவாகும். ஸோ அதே மாதிரி வீட்டில் சும்மா இருக்காமல், சும்மா வீட்டில் தூங்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. நீங்கள் வந்து ஏதாச்சும் சம்பாதிச்சிங்க அப்படின்னா லைஃப்பில் நம்மளும் சம்பாதிச்சோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று வந்து பார்க்கணும். நம்பர் ஃபைவ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து இந்த காலையில் உணவுகள் வந்து செஞ்சு கொடுக்குறதுக்கு நிறைய லேடிஸ் வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி வயசானவங்க வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபுட்டு வந்து டைமுக்கு கொடுக்கணும் இல்லையா? அதனால் வந்து காலையில் வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துன்னு போய் கொடுக்குற வேலை வந்து அது ஒரு சூப்பரான வேலைன்னு சொல்லுவோம். மன நிம்மதியான ஒரு வேலை அது. இப்போ வந்து காலையில் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கேட்பாங்க, காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கும் வந்து நம்ம லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். அதுவும் ஒரு சூப்பரான பிஸ்னஸ். நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எப்போவுமே வந்து பிஸ்னஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம், லேடிஸு ஜென்ஸு அப்படின்றத வந்து பாரபட்சமே கிடையாது. ரெண்டுமே ரெண்டு பேருமே சம்பாதிச்சா மட்டும்தான் இந்த காலகட்டத்தை நம்ம நகர்த்திட்டு போக முடியும். அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் சின்ன சின்ன பிஸ்னஸ் நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் படிக்கிற பசங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ளஸ் டூ முடித்த உடனே ஒன் ஒரு ஆறு மாதமோ ஏழு மாதமோ அவங்கள டைலரிங் வந்து கற்றுக்க சொல்லுங்கள். டெய்லரிங் மாதிரி எந்த ஒரு வேலையுமே வந்து இதுவே கிடையாது. டெய்லரிங் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ஃபீல்டுன்னு சொல்லுவேன். அந்த ட்ராக் நம்ம பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா அந்த ட்ராக்லேருந்து நம்ம எப்போவுமே வெளியே வர முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இதுன்னு சொல்லுவேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது பெண்களுக்கு. பெண்கள் சும்மா இருக்காங்க அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து நம்ம கொண்டு வரணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பெண்களும் ஆண்களும் சேர்ந்து சம்பாதிச்சா மட்டும்தான் இப்போ இருக்கிற லைஃப் வந்து ரம் ரன் பண்ண முடியும். தேவைகள் அதிகமாக அதிகமாக நிறைய காசு தேவைப்படும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களும் வந்து ஆண்களுக்கு நிகராக வந்து நம்ம சம்பாதிச்சோம் அப்படின்னா தான் இப்போ இருக்கிற லைஃப்பை வந்து நகர்த்த முடியும். நான் திரும்ப திரும்ப அதே தான் சொல்லிகிட்ருக்கேன். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி போ பழங்காலத்தில் சொல்லியிருக்காங்க. அது சும்மா இல்லை, பொய்யா சொல்லலை, உண்மையை தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம கஷ்டத்துக்கு இருக்கும்போது நம்ம கைத்தொழில் வந்து நம்மளை வந்து யாராலையுமே நம்மகிட்டேருந்து எடுக்கவே முடியாது. நம்ம படிப்பும் நம்ம கைத்தொழிலும் திருடவே முடியாது. அந்த மாதிரி ஒரு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து காசை கூட திருடி கொண்டு போயிடலாம், நகையை கூட திருடி கொண்டு போயிடலாம். நம்ம க நம்மளுடைய கைத்தொழிலையும் நம்மளுடைய படிப்பையும் யாராலையுமே திருட முடியாது. அதுதான் சொல்கிறேன், கைத்தொழில் வந்து லேடிஸ்க்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான விஷயம். வீட்டு வேலைகளே பார்த்துக்கிட்டு இருக்காதிங்க. கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் நம்ம பண்ணலாம். வீட்டிலே இருந்து எந்த மாதிரி பிஸ்னஸ் நம்மளால் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னுடைய சேனலுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.